அஹான் அம்மா உட்காந்தாச்சு. பென்னிம்மா லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட்டா. புது வரவு எட்டி எட்டி பார்த்துட்டு உள்ளே ஓடுது. அது டிக்கெட் இன்னும் வரல. உள்ள சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஒருத்தர் தூங்குறாரு குட்டி. வா இங்க வா குட்டிமா, இங்க வா, வாடா. அப்படியே உள்ளே வந்தா இங்கே ரெண்டு பேர் சாப்பிட்றாங்கோ. இவங்க தனியாக சாப்பிடுவாங்க. சிம்பா பையன் தனியாக சா சிம்பா நீ தனியாக தான் சாப்பிடுவியாப்பா? சிம்பா இங்கே பாரு. டேய்.